பொதுவாக சினிமாக்களில் தான் ஆபாசமான பல விஷயங்களும் ஆபாச செய்கைகளும் இருக்கும். ஆனால் இப்போ அதை ஃபேமிலி ஆடியன்ஸ்க்காக கொஞ்சம் திருத்திக்கிறாங்க. சினிமாவையே மிஞ்சுற அளவுக்கு சீரியல்களில் ஆபாசங்கிறது நாளுக்கு நாள் கூடிக்கிட்டே போகுதுன்னு கூட சொல்லலாம். தமிழில் ஃபேமஸாக இருக்கிற ராஜா ராணி, செம்பருத்தி மாதிரியான சீரியல்கள்லையும் ஒரு சில இடங்களில் ஆபாசம் வர்றதை தவிர்க்க முடியறதில்ல. அப்படிதான் இங்கே ஒரு சீரியலில் நடந்திருக்கு. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். கலர்ஸ் டிவியில் டெலிகாஸ்ட் ஆகிற ரொம்ப ஃபேமஸான serial தான் Thirumanam. இந்த சீரியலுக்கு மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. இந்த சீரியலில் ஹீரோ ஹீரோயினாக நடிக்கிறவங்க தான் சித்து மற்றும் shreya anchan. சமீபத்தில் இவங்க ரெண்டு பேரும் நடித்த ஒரு காட்சி இப்போ social media வில் பயங்கர viral ஆகிட்டு வருது. அந்த காட்சி தான் சித்துவும் ஸ்ரேயாவும் lip lock பண்ணுற காட்சி. இந்த சீன் சீரியலில் டெலிகாஸ்ட் ஆகியிருக்கு. இந்த சம்பவத்தை பற்றி அவங்க ஒரு சில விஷயங்களை பகிர்ந்திருக்காங்க. அதில் சித்து என்ன சொல்கிறாருன்னா, முதல்ல இந்த சீனை சொல்லும் போது எனக்கு பெருசாக விருப்பம் இல்லை, நீங்கள் ஸ்ரேயா கிட்ட கேட்டுங்க அப்படின்னு சொல்லி நான் டேரக்டர் கிட்ட சொல்லிட்டேன். அது வரைக்கும் இப்படி ஒரு விஷயம் நடக்குங்கிறதே டேரக்டருக்கும் எனக்கும் ஸ்ரேயாவுக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு ஸ்ரேயா என்ன சொன்னாங்கன்னா, கொடைக்கானலில் காலைல 5 மணிக்கு ஷூட்டிங் அப்போ டைரக்டர் இந்த சீனை என்கிட்ட சொன்னார். முதல்ல கொஞ்சம் தயக்கமாக தான் இருந்தது. ஆனால் நடிகையே உள்ளே வந்ததுக்கப்புறம் இதெல்லாம் சகஜம் அப்படின்னு சொல்லி அந்த சீனை நடிச்சு கொடுத்ததா அவங்க சொல்லியிருக்காங்க. அது வரைக்குமே எங்கள் 3 பேருக்கு தான் தெரியும். அந்த சீன் நடிக்கிற நொடி வரைக்கும் அங்கே இருக்க யாருக்குமே இப்படி ஒரு சம்பவம் நடக்க போகிறது தெரியாது அப்படின்னு ஸ்ரேயா சொல்கிறாங்க. அந்த video இப்போ social media வில் பயங்கர viral ஆகிட்டு வருது. அடுத்த video பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் tamilcrowd சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க.